ஒவ்வொரு நாளுமே நேரம் அப்படிங்கிறது போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை இப்பவே இந்த நிமிஷமே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த நேரம் நமக்கு பயனுள்ள விதமாக அமையும். நம்ம சரி இன்னொரு நாலு நாள் கழிச்சு செய்யலாம். ஒரு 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 லேடி கிட்ட நான் வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்தேன். அப்ப வந்து நான் சொன்னது என்ன அப்படின்னா, ஆம், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்ய ஆரம்பிங்க. நீங்க என்ன மாதிரி ஆசைப்படுறீங்களோ அதை மனசுல உரு போடுங்க, அதை நீங்க செயல்படுத்த ஆரம்பிங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரிங்க, என் பையன் வந்து இது படிச்சிட்டு இருக்கான், என் பொண்ணு வந்து இது படிச்சிட்டு இருக்கா, இவனையும் இவளையும் நான் செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நீங்க முடிவெடுக்கிறீங்கன்னா அது ஒரு முட்டாள்தனமான முடிவு. உங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டே உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் கரெக்டா கொண்டு போறதுதான் சரியான ஒரு முடிவா இருக்கும். நான் சொன்னதை அப்பவே அது வந்து எதையுமே செயல்படுத்துறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். முதல்ல நான் சொன்ன விஷயத்த யோசிச்சுட்டாங்கன்னா அவங்களால அப்ப இருந்தே அவங்களோட லைஃபையும் பிள்ளைங்களோட லைஃபையும் பேரலா எடுத்துட்டு போக முடியும். சோ நீங்க என்ன மனசுல வச்சுக்கணும் அப்படின்னா, நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் போய்கிட்டே இருக்கும். காலம் பொன் போன்றதுங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த செயலை இப்ப இருந்தே ஆரம்பிப்போம். ஆஹ் அது தப்பானாலும் பரவாயில்ல, பழகிக்கலாம். பழக்கம் அந்த பயிற்சியை கொடுக்கும் நமக்கு. அதனால மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணிட்டே இருப்போம். நமக்கான நேரம், நமக்கான சந்தோஷத்துக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கிக்கிட்டு நீங்க வாழும் பொழுது மட்டும்தான் உங்க வாழ்க்கை ஃபுல்ஃபில்மெண்டோட இருக்கும். சோ ஹாப்பியா இருங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருங்க. புதுசு புதுசான விஷயங்களை ஆஹ் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை ரொம்பவே அழகா இருக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.